இந்தியாவுக்கு மெகா ஜாக்பாட்! ஒரேயடியாக இருநூறுக்கும் மேற்பட்ட பொருட்களுக்கான வரியை குறைத்த அதிபர் டிரம்ப். அமெரிக்க அதிபரான டிரம்ப் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு தடாலடியாக பல்வேறு பொருட்கள் மீதும் இறக்குமதி வரியை விதித்தார். ஆனால் இது அமெரிக்க மக்களையே மிக கடுமையாக பாதிப்பதாக மாறிவிட்டது. இதனால் அமெரிக்க மக்கள் கடும் கோபமடைந்த நிலையில் டிரம்ப் சத்தமே இல்லாமல் இருநூறுக்கும் மேற்பட்ட பொருட்களுக்கான வரிகளை நீக்கியுள்ளார். இது இந்தியாவுக்கு சாதகமான ஒரு நடவடிக்கையாகவே இருக்கிறது. அமெரிக்க அதிபர் டிரம்ப் கடந்த சில மாதங்களாகவே பல அதிரடி நடவடிக்கைகளை எடுத்து வந்தார். உலக நாடுகள் மீது அவர் பல்வேறு பொருட்களுக்கும் வரிகளை விதித்தார். இந்தியா உட்பட பல நாடுகளுக்கு அதிக வரி விதிக்கப்பட்டது. இதனால் இந்தியா அமெரிக்கா இடையேயான வர்த்தகம் கூட கடுமையாக பாதிக்கப்பட்டது. இறக்குமதி வரி விதிப்பதால் சம்பந்தப்பட்ட பொருட்களை அந்த நிறுவனங்கள் அமெரிக்காவிலேயே உற்பத்தி செய்ய ஆரம்பிக்கும் என்றும் இதன் மூலம் எதிர்காலத்தில் அமெரிக்கர்களுக்கு வேலைவாய்ப்புகள் அதிகரிக்கும் என சொல்லி டிரம்ப் வரிகளை விதித்தார். இருப்பினும் இது அமெரிக்கர்களுக்கே எதிராக அமைந்தது. அதாவது வரி காரணமாக அமெரிக்காவில் அத்தியாவசிய பொருட்களின் விலை கூட கணிசமாக அதிகரித்துவிட்டது. வீட்டிற்கு தேவையான பொருட்களை வரி காரணமாக அதிகரித்ததால் மக்கள் கோபமடைந்தனர். அங்கு சமீபத்தில் நடத்தப்பட்ட சர்வேக்களிலும் கூட ட்ரம்பால் விலைவாசி அதிகரித்து விட்டதாக அதிகப்படியான மக்கள் கூறியிருந்தனர். இதற்கிடையே சத்தமில்லாமல் ட்ரம்ப் அந்த வரிகளை நீக்கிவிட்டார். இதனால் நிலைமையை சமாளிக்க அதிபர் ட்ரம்ப் பல்வேறு உணவுப் பொருட்களுக்கான இறக்குமதி வரியை நீக்கியுள்ளார். இது இந்திய ஏற்றுமதியாளர்களுக்கே பெரிய நன்மையை கொடுப்பதாக இருக்கிறது. இதனால் மீண்டும் இந்தியா அமெரிக்கா இடையேயான ஏற்றுமதி அதிகரிக்கும் என தெரிகிறது. முன்பே குறிப்பிட்டது போல விலைவாசி உயர்வை சமாளிக்கவே ட்ரம்ப் இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளார். மாட்டிறைச்சி உட்பட சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட உணவுப் பொருட்களுக்கான வரிகளை ட்ரம்ப் நீக்கினார். இது முக்கிய நடவடிக்கையாக பார்க்கப்படுகிறது. முன்னதாக கடந்த ஆகஸ்ட் மாதம் இந்தியா மீதான வரியை ட்ரம்ப் ஐம்பது சதவீதமாக உயர்த்தினார். ரஷ்யாவில் இருந்து கச்சா எண்ணெயை இந்தியா வாங்குவதாக சொல்லி இந்த வரியை அவர் விதித்தார். வரி காரணமாக கடந்த செப்டம்பர் மாதம் அமெரிக்காவுக்கு அனுப்பப்பட்ட இந்திய விவசாய பொருட்கள் ஏற்றுமதி கடந்த ஆண்டு இதே காலகட்டத்தோடு ஒப்பிடுகையில் பன்னிரண்டு சதவீதம் குறைந்திருந்தது. வரி உயர்வு மட்டுமே இதற்கு ஒரே காரணமாக இருந்தது. இந்த சூழலில் இப்போது அறிவிக்கப்பட்டுள்ள வரி விலக்குகள் மூலம் சுமார் இரண்டு புள்ளி ஐந்து பில்லியன் டாலர் முதல் மூன்று பில்லியன் டாலர் வரையிலான ஏற்றுமதி பலனை பெறும் என வல்லுநர்கள் குறிப்பிடுகிறார்கள். இது குறித்து ஏற்றுமதி கொள்கை தொடர்பாக அனுபவம் பெற்ற மூத்த அதிகாரி கூறுகையில், இந்த நடவடிக்கை இந்திய விவசாயிகளுக்கு ரொம்பவே நல்லது. குறிப்பாக தேயிலை, காஃபி, முந்திரி, பழங்கள் மற்றும் காய்கறிகள் ஏற்றுமதியாளர்களுக்கு லாபகரமாக இருக்கும் என்றார். வரி காரணமாக மசாலா மற்றும் சிறப்பு தோட்டக்கலை ஆகிய பிரிவுகளில் துறையில் இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு போன சரக்குகள் கணிசமாக குறைந்திருந்தது. அது மீண்டும் அதிகரிக்க ஆரம்பிக்கும் என்றும் வல்லுநர்கள் சொல்கிறார்கள். அதே நேரம் இடைப்பட்ட இந்த காலத்தில் வியட்நாம் மற்றும் இந்தோனேஷியா நாடுகள் அமெரிக்காவுக்கு தங்கள் சரக்குகளை அனுப்ப ஆரம்பித்து விட்டதால் போட்டி அதிகரித்து விட்டதாகவும் சொல்லப்படுகிறது.